வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Manipur வன்முறைகள் இருக்குல்ல, இதை சார்ந்துதான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். Manipur ரிவியலேஷன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் எடுக்கலாம் போல இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ உண்மைகள் தோண்ட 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 கிடச்சிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு நிர்வாண ஊர்வல வீடியோ இருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லா பத்திரிகைகளும் ஊடகங்களும் இந்த manipur விஷயத்துல ஸ்பெஷல் கேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னதான் உள்ள நடக்குது, எல்லாத்தையும் உண்மையை வெளியெடுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு உண்மை இப்போ கிடைச்சிருக்கு. கதி கலங்குற உண்மையா இருக்குங்க. இந்த அளவுக்குலாம் அங்கே நடக்குது அப்படின்னு இன்னும் நம்மளை யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு 19 வயது இளம் பெண்ணை நாசம் பண்ணியிருக்கானுங்க அங்கே மணிப்பூர்ல. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, ஒரு இளம் பெண் திரும்பி அமர்ந்திருக்க மாதிரி, அவங்களோட ப்ரைவசி சார்ந்து அவங்களோட முகத்தை ஷோ பண்ணல, மன்னிச்சிருங்க. இந்த பெண்ணை தான் அங்கே இருக்கிற ஒரு சில நபர்கள் சேர்ந்து நாசம் பண்ணி போட்டிருக்கானுங்க. இவங்களே சொல்கிறாங்க, ஆக்சுவலாக நல்ல வேளை அந்த பெண்ணுக்கு எதுவும் ஆகலைங்க, உயிரோடு இருக்காங்க. ஆனால் அவங்க ஊடகத்துக்கிட்ட ஓப்பன் பண்ணி பேசுகிறாங்க, என்னை இது போலலாம் பண்ணாங்க சார், என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க சார், சோறு தண்ணி இல்லாமல் என்னை போட்டு அந்தளவுக்கு சித்திரவதை பண்ணாங்க சார், அது இதுன்னு அந்த பொண்ணு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இவ்வளோ தைரியமாக அந்த ஓப்பனை பண்ணுறாங்களே தனக்கு நடந்த கொடுமைகளை, இதுக்கே தனி தைரியம் வேணுங்க. அந்த சகோதரிக்கு ஹேட்ஸ் ஆஃப். இவங்க என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்றத இப்போ ஒட்டு மொத்தமாக உங்க முன்னாடி வெளிச்சம் போட்டு காட்டுற மக்களே. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வெள்ளை நிறத்துல பொலேரோ கார் ஒண்ணுங்க. இந்த கார்ல 4 பேர் பயணிச்சிருக்காங்க. ஒரு ஓட்டுநர் அண்ட் இவர் கூட சேர்ந்து 3 பேர், ஒட்டு மொத்தமாக 1 + 3 4 பேர். இந்த 4 பேர் அந்த கார்ல திடீர்னு வேகமா வந்து இந்த இளம் பெண்ணை கடத்திட்டு போயிருக்கானுங்களாம். கடத்திட்டு போனவனுங்க இந்த மலைக்கு அடிவாரத்துல அந்த வண்டி நின்றுச்சு அப்படின்னா யாருக்குன்னா சந்தேகம் வரும், இல்லைன்னா அந்த பொண்ணு எஸ்கேப் ஆயிடலான்னு சொல்லிட்டு மலையோட ரொம்ப உட்பட்ட பகுதி இருக்கோல அது வரைக்கும் கூட்டு போயிருக்கானுங்க. கூட்டிட்டு போயிட்டு அந்த பொண்ணோட கைகளை கட்டிட்டு இருக்கானுங்களாம், இந்த கண்ணை ஃபுல்லா கட்டிட்டு இருக்கானுங்களாம். எங்க கூட்டு வந்திருக்குன்னு தெரியக்கூடாது சொல்லிட்டு எஸ்கேப் ஆகுறதுக்கும் கஷ்டமா இருக்கணும்னு சொல்லிட்டு கண்ணை கட்டிட்டு இருக்கானுங்களாம். இதுக்கப்புறம் அந்த வண்டியில பயணிச்ச 4 பேர் இருக்கானுங்களா, அதுல அந்த டிரைவர் தவிர மற்ற 3 பேரும் சேர்ந்து இந்த பொண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கானுங்களா. இந்த ஒரு நிகழ்வோடு கிடையாதுங்க, அவனுங்க தொடர்ந்து சில நாட்கள் வரைக்கும் இந்த பொண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறதுக்கு முடிவு பண்ணியிருந்திருக்கானுங்க. அந்த டிரைவர் தவிர அந்த மற்ற 3 பேரும் இந்த கொடுமைக்கு முடிவு பண்ணி வச்சிருக்கானுங்க, தொடர்ந்து நம்ம இது போல பண்ணணும்ட்டு. அன்னைக்கு நைட்டு என்ன ஆகுது, இவங்களுக்கு ஏதாவது உணவு கிடைக்கும், தண்ணீராச்சி கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாதி உயிரை கையில பிடிச்சிட்டு போராடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவனுங்க ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கலையா, உணவுன்ற உணத்தை கண்ணிலேயே காட்டவே இல்லையா. நைட்டு ஃபுல்லாக அவங்கள பட்டினி போட்டு வச்சிருக்கானுங்க. இதுக்கப்புறம் பொழுது விடியுது. அந்த பொண்ணு தெளிவாக யோசிச்சுட்டாங்க, நாம அவங்க பேசுறதெல்லாம் வச்சு கேட்டா நம்மளை சீக்கிரமா விட மாட்டானுங்க போல இருக்கு, சாகடிச்சு தூக்கி போடுற வரைக்கும் இங்கே தான் வச்சிருப்பானுங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு எஸ்கேப் பிளான் என்னன்றதை யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெண்களே, இது எல்லாருக்கும் பொருந்தும், இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது போல நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு லைஃப் அங்கேயே முடிஞ்சிருச்சுன்னு தயவு செஞ்சு நீங்க சாகிறதுக்கு தயாராகாதீங்க. இவங்க எடுத்தாங்களா முடிவு, இங்கிருந்து நம்ம உயிர் தப்பிச்சு போகணும், இவனுங்களை சிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த முடிவை எடுங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த கூட்டத்தில் ஒருத்தர் மட்டும் தன் மேலே இறக்கப்படுற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவரை கரெக்டாக குறி வச்சு கேட்டிருக்காங்க, இது போல் எனக்கு கட்டை அவிழ்த்து விடுங்க, நான் இந்த இயற்கை உபாதைகளை கழிக்கணுன்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்களாம். அந்த நபரும் அந்த கை கட்டெல்லாம் அவிழ்த்து விட்டுருக்காப்லையா. அதுக்கப்புறம் அந்த கண்ணில் கட்டிருந்தாங்களே அதை இந்த பெண்ணே ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி இருக்காங்க. மலைக்கு உட்புறத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்திருக்காங்க. சாலை தென்பட்டுருச்சுங்க. கரெக்டாக இவங்க வெளியே வர அந்த நேரத்தில் ஒரு ஆட்டோக்காரர் தன்னோட வண்டியில காய்கறிகள் எல்லாத்தையும் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த புண்ணியவான் நல்ல வேளை அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காருங்க. மற்ற மாதிரி எஸ்கேப் ஆகி ஓடாம ஆகணும், எனக்கு எதுக்குமா வம்புன்னு சொல்லிட்டு அந்த காய்கறிகள் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் அந்த பொண்ணை வச்சு ஃபுல்லாக மறைச்சிட்டு இருக்காரு. ஏன்னா போற வழியில யாராவது கொஞ்சம் ட்ரேஸ் பண்ணி வந்துட்டானுங்க அப்படின்னா, அந்த கும்பலே வந்துருச்சு அப்படின்னா கார் வேற வச்சிருக்கானுங்க, இந்த பொண்ணு மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிக்குள்ள அந்த பொண்ணை வச்சு மறைச்சு அந்த ஆட்டோவை அப்படியே எடுத்துட்டு வந்திருக்காருங்க. ஒரு வழியா அந்த குறிப்பிட்ட ரெஸ்கியூ பார்டரை தாண்டின பிற்பாடு ஒரு ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணே போயிட்டு அட்மிட் ஆயிருக்காங்க. கொடுமையில பாதிக்கப்பட்டவங்களே நேரடியாக போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறது. இதுக்கப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த ஒரு ட்ராமா இருக்கும்ல, இந்த ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து இதுலேருந்து வெளியே வர முடியாமல் அவங்க தவிச்சிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவங்களுக்கு உடம்புலாம் சரியாகி உள ரீதியாகவும் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிற்பாடு கரெக்டாக 2 மாதங்கள் கழிச்சு இந்த காங்போக்பி போலீஸ் இருக்காங்களே, போலீஸ் ஸ்டேஷன், அங்கே இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அங்கே போயிட்டு புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. கொடுமையை பார்த்தீங்களா? இந்த ஒரு பகுதியில் தாங்க நிறைய கொடுமைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த மொதல் வீடியோவில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் பல சம்பவங்கள் இங்கே தான் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இந்த புகாரை பதிவு பண்ணதை போலீஸார் கேட்ட மொதல் கேள்வியை என்னம்மா ஆதாரம் சொல்லி கேட்டிருக்காங்களாம். இதுக்கு எங்கெங்க அந்த பொண்ணு போய் ஆதாரம் தேடுவாங்க? ஓகே, இதில் அவங்க விசாரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்சார்ஜாக ஒருத்தர் இருந்திருக்காருங்க. இந்த குற்றம் நடந்த பகுதி இருக்குல்ல, அந்த ஜுடிஷியக்ஷனில் வர ஒரு ஸ்டேஷன் சார்ந்து ஒரு போலீஸுங்க. அந்த போலீஸ் கிட்ட இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்களாம். எப்படி இது நடந்துச்சு, யார் யாரெல்லாம் இதை பண்ணியிருக்க சாத்தியக்கூறுகள் இருக்கு, இந்த நபர்களோட பேக்ரவுண்ட் என்ன, அது இதுன்னு எல்லாத்தையும் கேட்டிருக்காங்களாம். அந்த ஒரு போலீஸாரும் தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி மட்டும் சொல்லியிருக்காப்புல. ஒன்று மறந்துடாதீங்க, இந்த manipur விவகாரத்தில் போலீஸாருக்கு எதிராக தான் பொதுமக்களோட நிறைய கருத்துக்கள் இருக்கு, மக்கள் அதை மறந்துடாதீங்க. இது போல இந்த இன்சார்ஜ் கிட்ட மட்டும் இந்த போலீஸ் ஹையர் அஃபிஷியல்ஸ் விசாரணை பண்ணி முடிச்சிட்டாங்களா? ஆனால் இது வரைக்கும் யாரையுமே அரெஸ்ட் பண்ணலையாங்க, ஒருத்தர் கூட அரெஸ்ட் பண்ணவே இல்லையா இந்த விவகாரம் சார்ந்து. அந்த இளம் பெண்ணுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கான். பாவம் பண்ணதும் அவனுங்க, ஆனால் அவனுங்களை ஒருத்தனை கூட இப்போ வரைக்கும் அரெஸ்ட் பண்ணலன்றாங்க. இது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்னு அந்த பொண்ணு கேட்குறாங்க. 19 வயசு தான் உங்களுக்கு. மணிப்பூர்ன்ற பேரை நம்ம எடுத்துக்கிட்டாலே எந்த நிகழ்வு இல்லை யார் நினைவுக்கு வருவாங்களோ இல்லையோ, அந்த மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்கார்ல முதலமைச்சர் பிரேன் சிங் அவர்கள், இவர் கண்டிப்பாக நம்ம நினைவுக்கு வந்தே தீர்வார். ஏன்னா சட்டம் ஒழுங்கு மணிப்பூர்ல இதுக்கு மேலே சீர்குலை எதுவுமே கிடையாது, சீர்குலைஞ்சிடுச்சு. ஆனால் அந்த மனுஷன் இப்போ வரைக்கும் அந்த சிஎம் சீட்ல இருக்காருங்க. இதெல்லாம் ஆச்சரியம். உலகத்துல 7 அதிசயம் இருக்குல்ல, 8வது அதிசயமா இதை சேர்க்கலாம். ஏன்னா ஒரு ஸ்டேட்ல சின்னதா லா அண்ட் ஆர்டருக்கு இஷ்யூ எதனா வருது அப்படின்னாலே அதுக்கே நிறைய பேரும் போர்க்கொடி தூக்குவாங்க, இந்த சிஎம் பதவி விலகணும்பான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மனுஷன் இன்னும் இறுக்கமா அந்த சிஎம் சீட்டை பிடிச்சிட்டு இருக்காருன்னா ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இந்த பிரேன் சிங் அவர்கள் இந்த manipur விவகாரம் சார்ந்து பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை நான் அப்படியே பொது வெளிக்கு கொண்டு வரேன். அதுல எதெல்லாம் நியாயமானதா இருக்கும், அதுல எதெல்லாம் பொய் நிறைந்தது, அதுல எதெல்லாம் விமர்சனத்துக்கு உட்பட்டது அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா சொல்றேன். இந்த ஷெட்யூல்டு ட்ரைபு ஆக்சுவலாக இந்த ஒரு அந்தஸ்து வேணும்னு சொல்லி தான் மெய்ட்டி மக்கள் பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டாங்க. இப்போ அதை பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த எஸ்டி கீழே மெய்ட்டியை சேர்க்கறதுக்கு பரிசீலனை பண்ணுங்க அப்படின்ட்டு ஹைகோர்ட் மாநில அரசுக்கு உத்தரவிட்டு இருந்துச்சு. இந்த மணிப்பூர்ல வன்முறை இவ்வளோ பெருசா மாறினதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியே இந்த உத்தரவு தான் சிஎம் பிரேன் சிங் அவர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த உத்தரவு மேல மாநில அரசு எந்த ஆக்ஷனும் நாங்கள் எடுக்கல. அதாவது மெய்ட்டியை உள்ள கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணல, மெய்ட்டிக்கு அந்த அந்தஸ்தே கிடையாது நாங்கள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணல. இப்படி கோர்ட்டு சொன்ன விஷயத்துல நாங்க ப்ராப்ளம் இருக்கா மாதிரி இருக்கு, ஏன்னா இதை பண்ணிட்டா கலவரம் மூன்றுமா அப்படின்ற ஒரு தயக்கத்திலேயே நாங்கள் அது மேலே ஆக்ஷன் எடுக்காம இருந்தோம். ஆனாலும் அந்த பேரணியில பிரச்சனை ஏற்படுது. அது இப்போ இருக்க மணிப்பூர்ல தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதுல நீங்க யாரை குத்த சொல்லுவீங்க அப்படின்னு பிரேன் சிங் கேட்கிறாப்ல. ஓகே, அடுத்து வாங்க. ஏற்கனவே இந்த சட்டவிரோத குடியேற்றம் இருக்குல்ல, இது மணிப்பூர்ல அதிகரிச்சிருக்கு. It means மியான்மர்ல இருந்து நிறைய பேர் மணிப்பூருக்குள்ள வராங்க, இல்லீகல் என்ட்ரி. இவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மணிப்பூர்ல இந்த போதைப் பொருள் புழக்கமா இருக்கட்டும், இது சார்ந்த இந்த கடத்தல்களா இருக்கட்டும், இது நிறைய நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் அகற்றணும்னு சொல்லிட்டு அரசு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு அங்கம் தான் வார் ஆன் ட்ரக்ஸ் அப்படின்ற இனிஷியேட்டிவ் நாங்கள் எடுத்திருந்தோம். இந்த போதைப் பொருள் வழக்குகள்ல கடந்த 2017 வருஷத்துல இருந்து எடுத்துக்கிட்டா இப்போ வரைக்கும் 2518 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்களாம். இதை சொல்றது யாரு? மணிப்பூரோட சிஎம். இந்த 2518 பேர்ல 873 பேர் குக்கி இனத்தை சேர்ந்தவங்களாம், 1083 பேர் இஸ்லாமியர்கள் அப்படின்னும், 381 பேர் மெய்ட்டி மக்கள்னும், இந்த பிற சமூகத்தவர்களா இருப்பாங்களே அவங்களோட எண்ணிக்கை 181ன்னு சொல்றாரு. ஸோ மொத்தமா சேர்த்து 2518 பேர் அவங்க போதைப் பொருள் வழக்குகள் சார்ந்து கைது பண்ணியிருக்காங்களாம். இதை தொடர்ந்து ஒரு விஷயம் சொன்னாருங்க, அதுதான் உங்களுக்கு டெம்ப்ளேட்டான விஷயமா தெரியும். ஆமாம்ப்பா, இது அடிக்கடி சொல்லுவாங்களே, இங்கேயும் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட விஷயம் என்னன்னா, manipur வன்முறையில வெளிநாட்டினர் சதி இருக்கிறதா சொல்றாருங்க. இது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் சொல்ல, இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார் அந்த வயலன்ஸ் ஆரம்பிக்கும் போது. இப்போ அதை தான் அடிச்சு சொல்றாரு, வெளிநாட்டினோட சதி கண்டிப்பா அதில் இருக்கும். சொந்த நாட்டு பிரச்சனையை மறைச்சிட்டு ஐரோப்பிய நாடுகள்லாம் manipur விவகாரத்தை விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆதங்கத்தை பதிவு பண்ணாரு. நீங்க ரீசெண்டாக வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. இந்த வெளிநாடுகளில் ஒரு சில குறிப்பிட்ட பார்லிமெண்ட்ல கூட manipur விவகாரத்தை பத்தி விவாதம் பண்ணாங்க, கண்டனங்களை பதிவு பண்ணாங்க. இதையெல்லாம் சாடுற மாதிரி தான் இவர் இதை சொல்லியிருக்காரு. ஐரோப்பிய நாடுகளில் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ஆனா அதெல்லாம் மறைச்சிட்டு அவங்க manipur விஷயத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாப்புல.
இவங்க எல்லாருமே it means இந்த விவாதம் பண்றாங்க இந்தியாவுக்கு வெளியே, இவங்க காலனித்துவ மனநிலையில செயல்படுறாங்க. பிரச்சனையை திசை திருப்ப மதம், சிறுபான்மை இது போலலாம் இட்டு கட்டி பேசுறாங்க, அது போல எதுவுமே இங்க இல்லைங்கன்றாரு. இதோடு நிறுத்தலாங்க பிரேன் சிங் அவர்கள். இன்னும் தொடர்ந்து சொன்னாப்ல தன்னோட நிலைப்பாட்டில் எந்த அளவு தெளிவா நிக்கிறாருன்றது இங்க தெளிவா தெரியுது. அதாவது manipur பிரச்சனையில எந்த மதமும் தொடர்பு படல. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தாலும் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாப்ல, மெய்ட்டி மக்களுக்கான இந்த கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கும்ல, இதை குக்கி கிறிஸ்தவர்கள் அழிச்சாங்க. இந்த குக்கி கிறிஸ்தவ சர்ச்சஸ் இருக்கும் பாத்தீங்களா, இதை மெய்ட்டி ஹிந்துக்கள் அழிச்சாங்க. இந்த மெய்ட்டி ஹிந்துக்களோட கோயில்களை குக்கி கிறிஸ்தவர்கள் அழிச்சாங்க. ஆனா நாகா கிறிஸ்தவ சர்ச்சஸ் இருக்கும்ல, அதுல ஒண்ணுத்து மேல கூடயும் பிற சமூக சர்ச்சஸ் இருக்கும்ல, இதுலயும் மெய்ட்டி கையே வைக்கல. ஸோ இங்க பிரச்சனைன்றது மெய்ட்டி வெர்சஸ் குக்கி இப்படிதான் இருக்க தவிர இந்த மதத்துக்கும் அந்த மதத்துக்கும் பிரச்சனை இப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஆனா சில பேர் இந்த மத பிரச்சனையை ஏதோ இங்க இருக்கவங்க தான் தூண்டி விட்டுற மாதிரி பேசுறாங்க, அது எதுன்னு இந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்களே நிறைய பதிவுகளை பார்த்துருப்பீங்க, குஜராத்ல நடந்த விஷயங்கள் திரும்ப மணிப்பூர்ல எதிரொலிக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மதம் சாயல்ல இந்த ஒரு விமர்சனம் வளர்த்துக்கிட்டு இருக்க இதே நேரம் தான் பிரேன் சிங் அவர்கள் இந்த விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ வெளியாச்சுல, நிர்வாண ஊர்வல வீடியோ, அதை பத்தி அவர் பேசினாரு. என்ன சொன்னாப்ல, அந்த நிர்வாண வீடியோ உச்சகட்ட கொடூரம் அப்படின்னாரு. இந்த மனுஷன் சொல்லாம இருந்தாலும் நமக்கே தெரியும் உச்சகட்ட கொடூரம் தான் அது. குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு அரசு முயற்சி பண்ணுன்னு சொல்றாருங்க. எத்தனை குற்றவாளிகள்? அதை இங்க கேள்வியை. இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 7 பேர் தான். 7 பேர் தான் குற்றவாளிகளா? அத்தனை பேர் இருக்காங்க அந்த வீடியோல. இந்த manipur வன்முறை சார்ந்து மட்டுமே 6500 வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கான். இதுல பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், அவங்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் சார்ந்த பதிவுகள்லாம் இருக்குல்ல, அந்த வழக்கு பதிவுகள்லாம், இதெல்லாம் தனித்தனியாக நாங்கள் ஆய்வு பண்ண போறோம். அதாவது வயலன்ஸ் சார்ந்து மொத்தமாக இந்த பக்கம் இருக்குன்னா அதில் பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் சார்ந்து மட்டும் இந்த பக்கம் நாங்கள் தனியாக ஆய்வு பண்ண போறோம். வதந்தி பரவுறதை தடுக்கிறதுக்காக தான் இணையத்தை நாங்கள் இதுக்கு முன்னாடி தடை பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. ஏன்பா யார்ப்பா அந்த பிரேன் சிங்கு இப்படிலாம் ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, உண்மையிலே சிஎம் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா சாட்சாத் சிஎம் தாங்க. அவரோட வாழ்க்கை பயணத்தை சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணலாம் இவர் எப்பேற்பட்ட அரசியல்வாதி, இப்பேற்பட்ட அரசியல்வாதியா அப்படின்றத கூட. இதையும் மக்கள் கையிலே விட்டுறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். பிரேன் சிங் இவர் கால்பந்து வீரருங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு நல்ல கால்பந்தாட்ட வீரரா ஒரு காலத்துல ஜொலிச்சவர். இவர் இந்த ஒரு விளையாட்டு திறனை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலமா மத்திய பாதுகாப்பு படை இருக்குல்ல, அதுல சர்வீஸ்ல சென்டாப்ல. இதுக்கப்புறம் திடீர்னு பத்திரிகை துறை மேல ஆசை வருது, எங்களோட துறை மேல ஆசை வந்த உடனே ராஜினாமா பண்ணிடுறாப்புல. அந்த கவர்மெண்ட் வேலையை ராஜினாமா பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் 1992 ஒரு நாளிதழில் பத்திரிகையாளராக சேர்றாருங்க. ஆக்சுவலாக அனுபவம் எதுவுமே கிடையாது அதுக்கு முன்னாடி அவருக்கு, வெறும் ஆசை மட்டும் தான் பத்திரிகை துறை மேலே. இந்த ஆசையை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அந்த நாளிதழில் ஜேர்னலிஸ்டாக சேர்ந்தாரு. கடந்த 2002வது வருஷம் ஜனநாயக புரட்சிகர மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியில இவர் உறுப்பினராக சேர்றாரு. இதுக்கப்புறம் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கிறாப்புல, அதுல ஜெயிச்சிட்டாரு. அரசியலோட ஆரம்பமே இவருக்கு நல்லதா அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து இந்த நேஷனல் பார்ட்டிஸ் இருக்குல்ல, அதன் பக்கமும் அவரோட கவனம் திரும்ப ஆரம்பிக்குது. அப்படி ஒரு கவனம் திரும்பின முதல் தேசிய கட்சி தான் காங்கிரஸ்.
இப்போ ஒரு பாஜக சிஎம், பட் வெத காங்கிரஸ்ல 2007 என்ன ஆகுது, இவர் காங்கிரஸ் கட்சியில இணைந்த கையோடு விளையாட்டுத்துறை அமைச்சராக அறிவிக்கப்பட்டாருங்க. எங்க அவரோட ஸ்டேட்ல 2016 வருஷம் பாஜக சேர்ந்தாரு. காங்கிரஸ்ல இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியல, ஏன்னா பாஜக தான் தொடர்ந்து இதுக்கப்புறம் ஆட்சி அமைப்பாங்கன்னு தெரியுது மத்தியில. மாநிலத்தில் நம்ம கை வாங்கணும்னா பாஜக இருக்கணும்னு சொல்லிட்டு பாஜக சேர்றாரு 2016 வருஷம். இதுக்கு அடுத்த வருஷம் it means 2017 மணிப்பூர்ல எலெக்ஷன் நடக்குதுங்க, அசம்பிளி எலெக்ஷன். அதுல இவரோட நல்ல நேரம் ஜெயிச்சிட்டாங்க. மணிப்பூர்ல ஒரு பாஜக வேட்பாளர் சிஎம் ஆகுறது ஃபர்ஸ்ட் டைமுங்க. இப்ப ஏற்பட்ட பெருமையை பாஜகவுக்கு இவர் கொடுத்துட்டாரா? சோ இதனாலதான் மத்தியில ஆண்டுகிட்டு இருக்க பாஜகவே இந்த மனுஷனை இன்னும் சிஎம் சீட்டை காலி பண்ண சொல்லாம இருக்கோ அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. இந்த எல்லா விஷயத்தையும் ஒரு பக்கம் ஓரமா வைங்க. ட்விட்டர்ல ஒரு வாரே ஆரம்பிச்சிருக்கு, நான் அதை பத்தியும் சொல்றேன். இந்த நபருக்கு பெருசா அறிமுகம் வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்தியா அறிஞ்ச முகம்தான் ஒரு சர்ச்சையின் காரணமா. இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் இருக்குல்ல, இதோட இயக்குனர் இவர் தான் விவேக் அக்னிஹோத்ரி அவர்கள். இவர் எடுத்த அந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் இருக்குல்ல, இதுக்கு பாஜக ஆளும் மாநிலங்கள்ல வரி விலக்கு அளிக்கப்பட்டுச்சு. அதுவும் பாஜக உறுப்பினர்கள் அந்த படத்தை பார்த்துட்டு எந்த அளவுக்கு ஆஹா ஓஹோன்னு பேசினாங்கன்னு கண்டிப்பா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னொரு பக்கம் சர்ச்சைகளும் பெருசா வெடிச்சதுங்க, நாம அதையும் மறந்துடக்கூடாது. அப்பேற்பட்ட படைப்பு தான் இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ். இந்த காஷ்மீர் ஃபைல்ஸோட நீட்சியா இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் அன்ரிப்போர்ட்டட் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸோட டீசர் இப்ப வெளியாச்சு. அதை ட்விட்டர்ல வெளியிட்டது வேற யாரும் இல்ல, இதே விவேக் அக்னிஹோத்ரி அவர்கள் தான். ஒரு ட்வீட் ஒன்று போடப்படுதுன்னா கீழே நிறைய பேரும் அதுக்கு கருத்து தெரிவிப்பாங்களே, ஏன்னா ட்விட்டர் அப்படின்னாலே கருத்து தளம் இல்லையா. இவர் ஷேர் பண்ண டீசர் இருக்கு பாருங்க, அதுக்கு கீழே நிறைய ட்வீட்டு. அதுல இந்த manipur விவகாரம் இருக்குல்ல, இதை பத்தி நிறைய பேரும் ட்வீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏப்பா அங்க manipur இப்படி ஆயிட்டு இருக்கு, நீங்க என்னடானா காஷ்மீர் ஃபைல் சார்ந்தது இப்போ டீசர் இப்போ வெளியிடுறீங்களா அது இதுன்னு சொல்லிட்டு. அதுல ஒரு நெட்டிசன் ஒரு கேள்வியை கேட்டிருந்தாருங்க அந்த கமெண்ட் செக்ஷன்ல. விவேக், இது போல் நீங்க நேரத்தை வீணடிக்காம உங்களுக்கு துணிச்சல் இருந்துச்சு அப்படின்னா Manipur ஃபைல்ஸை இயக்குங்க அப்படின்னு கேட்டாருங்க ஒரு கேள்வியை. இதுக்கு இந்த மனுஷன் எந்த அளவுக்கு கடுப்பா இருப்பார்னு நமக்கு தெரியுது. ஏன்னா சித்தாந்தத்தை தாண்டின ஒரு கேள்வியா அந்த மனுஷன் பார்த்துருப்பாப்ல. அதுக்கு விவேக் அவர்கள் என்ன பதில் தெரியுமா கொடுத்திருக்காரு? என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்களா நீங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சர்க்காசமா பதிவு போட்டிருக்காப்ல. அது கூடவே என்ன சொல்லியிருக்காரு, எல்லா படத்தையும் நானே தான் எடுக்கணுமா உங்க இந்தியா அணியில? இந்த இந்தியான்ற டேர்ம் நம்ம நாட்டை குறிக்கிறது இல்லைங்க, இந்த எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அணியை உருவாக்கியிருக்காங்களே, அதோட புது பேர் தான் இந்தியா. அதை தான் ஒரு மறைமுகமாக சாடி இங்கே சொல்லியிருக்காரு. உங்க இந்தியா அணியில துணிச்சலான இயக்குனர் யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. யாருமே இல்லையான்னு கேட்குறாப்புல, எத்தனை பேர் இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மனுஷன் போட்டிருக்க இந்த பதிவு இருக்குல்ல, இதுக்கு ஆதரவா சில பேரும் எதிராக பல பேரும்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல ஒரு கருத்து மோதலே போய்கிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா. அந்த நிர்வாண வீடியோ விவகாரம் இருக்குல்ல, இதை சார்ந்து இது வரைக்கும் எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா நான் கூட 10க்கு மேலே நம்பர் சொல்லணும்னு தான் ஆசை. ஆனால் இப்போ வரைக்கும் அதிகபட்சமாக 7 பேர் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். இவங்க இன்னும் தேடிக்கிட்டே தான் இருக்காங்களாம், யார் யார் எங்கெங்கே இருக்கான்னு. எனக்கு தெரிஞ்ச அந்த வீடியோவில் பதிவான முகங்கள் இருக்குல்ல, அது அடிப்படையில் தான் தேடுறாங்க போல இருக்கு. அப்படி தேடினா சொற்பமாக மட்டும் தான் மாட்டுவானுங்க. ஆனால் அந்த காலத்துல இருந்து அது அத்தனை பேர் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்போ மணிப்பூரில் என்ன ஒரு பெரிய அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இந்த இணைய சேவையில முடக்கி இருந்தாங்களே, அதில் பகுதி அளவு இவங்க லிஃப்ட் பண்ணி விட்டுருக்காங்க. It means 100% வரைக்கும் முடக்கப்பட்டிருந்தது அப்படியே பகுதி அளவாக பார்ஷியலாக இப்போ மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கலாம், எத்தனை வீடியோக்கள் இன்னும் புதுசு புதுசாக மணிப்பூர்லேருந்து வெளியே வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு புறம் என்ன நடக்குதுன்னா, நாடாளுமன்றத்துக்குள்ள புயல் அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நம்பிக்கையில்லா தீர்மான விவகாரம் சார் நம்ம முன்னே ஒரு கணிப்பு முன் வச்சிருந்தோம் முந்தைய வீடியோலேயே, இப்போ இது பளிச்சிருக்கு. ஆளும் அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஒரு பக்கம் ஆளும் தரப்பு ஒரு விளக்கத்தை கொடுக்கறது, அதை எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் சேர்ந்து இல்லை இல்லை தப்புன்ற மாதிரி அவங்க சொல்லி அவங்க ஒரு விஷயத்தை கேள்வியாக முன்வைக்கிறது, இப்படி ரெண்டு பக்கமும் பரஸ்பரம் நாடாளுமன்றத்தில் காரசார விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் நீங்க தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.